நான்கு கருத்துரையாளர்களும் ஒரு கூட்டணி அது சார்ந்த விஷயங்கள்ல பேசினாங்க. அது ஒரு ஒரு பெரிதாக வலிமையான இதா இல்லை. பட் நீங்க இருந்தீங்க, நீங்களும் அதே மாதிரி சாதாரண சந்திப்பு அப்படின்னு சொல்லி கடக்க போறீங்களா, இல்ல இது கூட்டணியினுடைய முதற்படி அப்படிங்கிறதுக்கான ஏதாவது அம்சங்கள் இருந்துச்சா?
இல்ல, இதை பொறுத்தவரை வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கோம். எங்களுடைய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய மைத்தனருடைய திருமண அழைப்புதலை கொடுப்பதற்காக தான் போனார். இவரை மட்டும் சந்திக்கல, எல்லா தலைவர்களையும் சந்திச்சுட்டு வர்றார். ஆஹ் இதுதான் வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். கூட்டணியை பொறுத்தவரை ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம் எங்களுடைய நிலைப்பாட்டை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது வந்து யார் என்ன சொன்னாலும் எங்களுடைய வலிமை எங்களுக்கு தெரியும். எங்க வலிமையை ஏத்துக்கிட்டு
எத்தனையோ கூட்டணிகள் திருமணத்திலையும் நிச்சயதார்த்தத்திலையும் அமைந்திருக்கிறது, விழாக்கள்ல அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாமா?
உண்மைதான். இல்ல, இதற்கு அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு, ஏன்னா நாங்க முன்னாடி தான் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். தேர்தல் நேரத்துல எங்களுடைய பொதுக்குழுவும் நிர்வாக குழுவும் கூடி அதிகாரத்தை மருத்துவர் ஐயாவிடம் கொடுக்கும் பொழுது அவர் முடிவு செய்வார். அது இதை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல வந்து மருத்துவர் ஐயா இதுக்கு ரொம்ப சீக்கிரமான காலம் தான். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நாங்க தெளிவா இருக்கிறோம். எங்களுடைய பலத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பலத்தை அறிந்தவர்கள் எங்கள் பலத்திற்கு ஏற்ற மரியாதையை எங்க கொடுக்குறாங்களோ அந்த கூட்டணியில நாங்க நூறு சதவீதம் இருப்போம்.
இல்ல அதான் அந்த இல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்திருக்கும். அதிமுக உங்களுக்கு எப்பவுமே உங்களுடைய பலத்துக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. எப்பமா தவறி இருந்தாங்களா
இல்ல, அப்படி என்று சொல்ல முடியாது. எங்கள் தவறு இருக்கிற பேர் சொன்னீங்க, வட தமிழ்நாட்டுல வந்து இவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனாலதான் தென் தமிழ்நாட்டுல இழந்து விட்டோம். கொடுக்காம போயிருந்தா கிடைச்சிட்டு இருக்குமா? அப்ப வன்னிய மக்களை வந்து பத்து புள்ளி சதவீதம் கொடுக்காம நீங்க இப்ப இங்க வட தமிழ்நாட்டுல இழக்க மாட்டீங்களா? வட தமிழ்நாட்டுல இழக்கக்கூடிய உங்களுடைய வாக்கு வங்கி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை
சார்?
அமையாதா? இப்ப மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி சார் சொன்னார், இங்க வந்து இவ்வளவு பண்ணிட்டார் பண்ணிட்டார், இது எல்லாமே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நீங்க கொடுத்ததனுடைய விளைவு தானே.
நீங்களே சொன்னீங்க, நீங்க கேட்ட ஆ பத்து
கொடுக்காம போயிருந்தீங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ஆ பத்து புள்ளி ஐந்து கொடுத்தாங்க, உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க.
அப்ப இந்த மக்கள் மட்டும் ஏமாளி மக்கள் இல்லல்ல.
அதனால அதிமுகவுக்கு ஆஹ் தென் தமிழகத்துல வாக்கு இழந்துச்சு. இவ்வளவு விஷயமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தான் செஞ்சாங்க அதிமுக.
அதற்காக தானே நாங்களும் வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது முப்பது தொகுதியில நின்னவர்கள் இருபத்தி மூணு தொகுதிக்கு ஒத்துக்கிட்டு நின்னோம். எங்களுடைய வாக்கு வங்கி அதனால தானே கீழே போச்சு. இப்ப நாங்களும் எங்களை தியாகம் பண்ணியிருக்கோம்ல.
சரி, இல்ல எங்க எங்க உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல சார்?
அதே வந்த அதற்கு முன்னாடி வந்த அதற்கு முன்னாடி வந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எங்களுக்கு இடைத்தேர்தல்ல ஒரு தொகுதி கூட வேண்டாம், நாங்க வலுவா இருக்கிற இடத்துல ஒரு தொகுதி கூட வேண்டாம், அனைத்து தொகுதியிலும் விட்டு கொடுத்து உங்க ஆட்சியை காப்பாத்தணும்ல.
சரி, வேறு எங்க சரி வேறு எங்க உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க தவறிட்டாங்க?
அப்ப நாங்க நாங்களும் இழந்திருக்கிறோம்ல. ஒரு கூட்டணி என்று வரும்போது விட்டு கொடுத்து வாங்குவதுதான் கூட்டணி.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுக எங்க அங்கீகாரம் கொடுக்க தவறிட்டாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் எங்க அதிமுக அங்கீகரிக்காம மறுத்துட்டாங்கன்றோம். கூட்டணி என்பது அதுதான், எங்களுடைய பலத்திற்கு ஏற்ற அங்கீகாரம் நாங்க கொடுப்பாங்க.
இல்ல அப்ப ஏன் சார் கூட்டணி உறவை முறிச்சிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முன்னாடி ஏன் கூட்டணி உறவை முடிச்சுக்கிட்டீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி உறவு முறிச்சுக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தல் நாளைக்கு வேட்புமனு ஆரம்பிக்கிறாங்க, இன்னி வரைக்கும் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்க தனியா நிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த சூழ்நிலையில நாங்க தனியா நிக்கிறோம். அதற்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பத்து தொகுதி பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தாங்க. அதிமுக பத்து தொகுதி கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க கூட இன்னும் போயிருக்க போறோம். கொடுக்காத காரணத்தினால தானே நாங்க மாறுறோம். எங்களுடைய பலத்தை அறிந்து யார் எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்களோ அவங்க கூட நாங்க தேர்தலை சந்திக்க போறோம். நாங்க எந்த இடத்துல குறைஞ்சிட்டோம்?
இல்ல, இப்போ கூட டாக்டர் ராமதாஸ் கூட அதிமுக அன்பா தானே சார் இருக்கு. எங்க அவங்க
இன்னைக்கும் நாங்க சொல்றோம் இல்லைங்களா, அன்பு என்பது வேறு, எங்களுக்கான அங்கீகாரம் என்பது வேறு. எங்களுடைய அங்கீகாரத்தை நாங்க தான் கொடுத்தோம்.
இல்ல எம்பி சீட்டுங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரம் தானே சார்?
நாங்க கொடுத்தோம்னா சும்மா கொடுத்துடல. நீங்க நீங்க சும்மா கொடுத்துடல சார், நாங்க ஆட்சியை கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
இல்ல, எம்பி சீட்டுங்கிறது ஒரு பெரிய
நீங்க எம்பி சீட்டு தான் கொடுத்தீங்க, நாங்க ஆட்சியே கொடுத்துருக்குறோம். யார் உங்களுடைய ஆட்சியை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காப்பாத்தியது? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று தனியா காலத்துல நின்று எங்களுடைய மொத்தத்தையும் நாங்க விட்டு கொடுத்து தானே உங்ககிட்ட வந்து நின்னோம்.
கணே கணேஷ் கணேஷ் சார், நீங்க யாராவது ஒருத்தர் கூட இந்த தேர்தலில் கூட்டணி வச்சாகணும். அப்போ பாமகவுடைய டிமாண்ட் என்னவா இருக்கும்?
சி பாட்டாளி மக்கள் கட்சி ஓப்பன், ரைட்டுங்களா? நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக எங்கேயுமே கூட்டணி அமையாது.
ம்
எங்களுடைய வலிமைக்கு யார் அங்கீகாரம் கொடுக்கிறார்களோ அங்கதான் நாங்க கூட்டணி சேருவோம். இது கூட தான் கூட்டணி இருக்கணும், அது கூட தான் கூட்டணி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாங்க பிஜேபி கூட தான் கூட்டணியில இருக்கிறோம். அப்ப பிஜேபி என்ன ஆதரிச்சிட்டா போறோம்?
இல்ல இல்ல இப்போ உங்க உங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அதிமுக தானே சார்?
எதிர்த்து தானே போறோம் வர இஷ்யூ பேஸ்ல. நூறு சதவீதம். ஏன் நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தனியா நின்னோம். அதற்கு பிறகு வந்த இடத்துல பிஜேபி கூட இப்ப போன போன தேர்தலில் புது அணி அக்னீஸ்வரன் சார் பேசும்போது சொன்னாரு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு அணி அமைங்களே, அமைச்சிருக்கிறோம்.
இல்ல இல்ல இப்ப இப்போ அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு எடு எடுப்பீங்களா?
அப்ப வரக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்கும்ன்ற, அன்னைக்கு வரக்கூடிய அரசியல் சூழ்நிலையை பொறுத்து தான் கூட்டணி என்பது அமையும். இது it's too early, அதுதான் நாங்க சொல்ல வரோம்.
இல்ல, அப்போ ஒரு டிமாண்ட் இருக்கும்ல சார்?
கூட்டணி என்பது
அப்பதானே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், ஒரு டிமாண்ட் உருவாகும்.
ஏங்க கூட்டணி அமையும் போது குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை நாங்க வைப்போம். குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில தான் எந்த கூட்டணியாக இருந்தாலும் அமையும். அந்த எப்ப பேசுவாங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுதுதான் அந்த குறைஞ்சபட்ச செயல் திட்டம் முடிவுக்கு வரும்.
இல்ல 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 தமிழக மக்கள் ரொம்ப விரும்புறாங்க கணேஷ் சார். கணேஷ் சார், தமிழக மக்கள் ரொம்ப விரும்புறாங்க பாமக என்ன டிமாண்ட் வைக்க போகுது அப்படின்னு.
புரியல.
எல்லாருடைய பார்வையும் இப்ப பாமக பக்கம் வந்துடுச்சு. பாமக என்ன டிமாண்ட் வைக்க போறாங்க அப்படின்னு.
டிமாண்ட் வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல என்ன குறையா இருக்கு?
ம்
எக்கச்சக்கமான குறைகள்ல தான் இந்த ஆட்சியை நடந்துகிட்டு இருக்குது. அதற்கான டிமாண்ட் வைப்போம். கூட்டணி ஆட்சி கூட தான் கேட்போம்.
அதிமுக ம்
கூட்டணி ஆட்சி கூட தான் நாங்க கேட்போம். கூட்டணி ஆட்சி கூட எங்க எங்களுடைய பெரிய டிமாண்டாக இருக்கலாம். அது தேர்தலுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பொறுத்து கூட அமையலாம். இது எல்லாமே முன்னாடி கணிப்பது என்பது வந்து தேவையற்ற ஒன்றாக தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, அப்ப கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா கணேஷ் சார்?
அமையலாம் சார். ரெண்டாயிரத்தி ஆறுல நான் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு வந்தது, நாங்க தானே வேண்டாம்னு சொன்னோம். அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலைக்கு முதலாக வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்த கட்சி திமுகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தானே.
ஒருவேளை
அன்னைக்கு நினைச்சிருந்தா பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சிருந்தா கூட்டணி ஆட்சி இருக்கலாம்ல.
ஒருவேளை அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்கல அப்படின்னா பாமகவுடைய அடுத்த சூஸ் என்னவா இருக்கும்? நெக்ஸ்ட் ஆப்ஷன்.
நாங்க மீண்டும் சொல்றேன், எங்களுடைய வலிமைக்கு ஏத்த அங்கீகாரம், எங்களுடைய வலிமைக்கு ஏத்த அங்கீகாரம் வரும்பொழுது தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பதெல்லாம் அப்ப கூட முடிவு பண்ணிக்கலாம்.
அப்ப அதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை இருக்காது.
முதல்ல வந்து எங்களுக்கான எப்படி வேணாலும் இருக்கலான்றேன். இப்ப அதுக்குள்ள இது ரொம்ப டூ ஏர்லின்னு சொல்றேன். எப்படி வேணாலும் கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கலாம். எங்களுக்கான அங்கீகாரம் இப்ப உதாரணத்துக்கு சொல்றோம், நாங்க நாற்பது தொகுதியில் நிக்கிறோம், முப்பது தொகுதியில ஜெயிச்சிடறோம், முப்பது தொகுதியினுடைய அஹ் வலிமையோட தான் ஆட்சி அமைய வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னா என்ன நடக்கும்? அன்னைக்கு நாங்க எடுக்கிற முடிவு தானே. கூட்டணி ஆட்சிக்கு வரலாம், இல்ல நாங்க வெளியில இருந்து கூட ஆதரவு தெரிவிக்கலாம். ஏன்னா மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரை என்றைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு போராளியாக தான் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்.
கணேஷ் சார், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான்.
கூட்டணியிலே இருந்தாலும் எதிர்த்து கேட்பார்.
கணேஷ், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு இருப்பீங்களா, இல்ல கூட்டணி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணுவீங்களா? அப்படி கூட்டணின்னு ஃபார்ம் பண்ணா பாமக அணியில யாரெல்லாம் இருப்பாங்க?
It's too early to answer நான் சொல்றேன். பாமக அணியில எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா பாமக is open கட்சி. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல பல முனை இருக்கிறது. சீமான் இருக்கிறாரு, விஜய் புதுசா வந்திருக்கிறாரு, பல ஆப்ஷன்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. பாமக தலைமையிலான கூட்டணி அமைப்பதற்கான முயற்சி கூட நாங்க எடுக்கலாம். இல்ல தேவைப்பட்டால் எல்லாரும் ஒன்றாக இணைந்து திமுகவை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும்.
இல்ல சீமானும் பாமகவும் ஒரு புள்ளியில சேருமா சார்? கணேஷ் சார், சீமானும் பாமக ஒரு புள்ளியில
எப்படி வேணாலும் சார், அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. Anything is possible in politics. அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் என்பது அரசியல்ல தேர்தல்ல மிகப்பெரிய நேரம். அது அது கடைசி நிமிஷத்துல கூட எதுவாக இருந்தாலும் முடிவாகலாம்.
சரி.
அன்றைக்கு கால சூழ்நிலைக்கு ஏத்தது போல் எது சரியாக அமையுமோ அப்படிதான் கூட்டணி அமையும். இது எல்லா கட்சியிலையும்
அப்போ as of now G K Mani E P S சந்திப்பு அப்படிங்கிறத ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு கடந்து போயிருங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதை தான் நாங்க சொல்றோம். திருமண திருமணத்திற்கான ஒரு அழைப்புக்கான ஒரு அச்சாரமாக தான் இருக்கு. நாளை மறுநாள் எங்களுடைய மாநாடு இருக்கிறது கும்பகோணத்துல. எங்களுடைய மாநாட்டுல கூட தான் நாங்க என்ன வேணாலும் அறிவிக்கலாம். அதற்கு பிறகு நாங்க ரெண்டு மாநாடு அரசியலுக்கான மாநாடுலாம் அதுக்குள்ள அந்த சூழ்நிலை கூட மாறலாம்.
சரி சார், இல்ல மரியாதை நிமித்தம்னு சொல்லிட்டீங்க, நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய எம்பி பதவி முடிய போகுது. அவர் தன்னுடைய எம்பி பதவி அடுத்து தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்வார்
நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் சார். இதுல என்ன இருக்கு? நாங்க என்ன எம்பி பதவி இல்லாம கூட தான் இருப்போம். எம்பி பதவி இல்லாட்டி எங்களால வாழ முடியாதா என்ன? எத்தனை வருஷ காலம் நாங்க எம்பி இல்லாம தான் இருந்திருக்கிறோம். இதற்காகலாம் ஒன்றும் வாய்ப்பு இதுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க தேர்தல் காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட உத்தரவாதத்தின் அடிப்படையில எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்க உண்மையிலே வரவேற்கிறோம். அது நாங்க தோற்ற காலத்திலும் கூட எங்களுக்கு வந்து எம்பி பதவி கொடுத்து அழகு பார்த்தார்கள் அதிமுக. அந்த நன்றி எல்லாம் எங்களுக்கு இருக்கதான் செய்யுது. இல்லாமலாம் நாங்க இருக்கிறது கிடையாது. அதுல
சார்? இப்போ ஐந்து எம்எல்ஏக்கள் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க. எம்பி எலெக்ஷன் வந்தா நீங்க யாருக்காவது ஒரு உங்களுடைய வாக்குகளை போடணும். அந்த ஆப்ஷன் அதிமுக மட்டும்தான் இருக்குது. அவங்கள்ட்ட போட்டாதான் ஒரு எம்பியை உருவாக்க முடியும். அந்த இடத்துல பாமகவுடைய பிளே எப்படி இருக்கும்?
இல்ல, அப்படி இல்ல. இப்ப இந்த தேர்தலை பொறுத்தவரை ஆறு பேருக்கு தான் ஆறு காலி இடங்கள் தான் வருகிறது. ஆறு காலி இடங்கள்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாலு எம்எல்ஏக்களே போதும். மீதி முப்பது எம்எல்ஏக்கள் சும்மா தான் இருப்பாங்க அவங்க.
ம்
இன்னொரு போட்டியாளர் யாராவது வந்தாங்கன்னா தான் அந்த மீதி இருக்கக்கூடிய ஒரு முப்பது எம்எல்ஏக்களுக்கான வேலைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், மக்க மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் வந்து நிற்கும் பொழுது தேமுதிக வந்து இன்னொரு கேண்டிடேட் போட்டாங்க, சேலம் இளங்கோவன் அவர்களை கொண்டு வந்து. அப்பொழுதுதான் தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு தேர்தல் நடக்கல. அப்படி தேர்தல் வந்தால்தான் இதற்கான சூழ்நிலை எல்லாம் அமையும். அது ராஜ்யசபா தேர்தல் வரட்டும், வந்த பிறகு நம்ம அதை பத்தி முடிவு செய்வோம்.
கணேஷ்,
இதை பொறுத்தவரை ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா மக்கள் வந்து ஆஹ் கேக்குதுங்களே, ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை.
ஆ சொல்.
ஏனென்று சொன்னால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வச்சு பார்த்தீங்கன்னாலே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில வந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக தான் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடவே மரியாதைக்குரிய அண்ணன் துரைசாமி அண்ணன் சொன்ன மாதிரி டிடிவி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் வாங்கி அந்த வாக்குகளையும் சேர்த்து வச்சு பார்த்தால் இது நிச்சயமாக ஒரு மெகா கூட்டணியாக அமையும். அமைவதற்கான சாத்தியம். ஏன்னா போன வாட்டி ரெண்டு பேருடைய ஓட்டு சேர்த்தீங்கனாலே பல தொகுதிகளில் வெற்றி பெற்றக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருந்தது. அந்த வகையில மக்கள் சரியாக தான் கணித்திருக்கிறார்கள். அதுல எந்த வித ஒரு மாற்று கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.